Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 8 தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, இதில் கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ண போகிறோம். 8th Roman உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இதில் வந்து மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏ என்ற உலோகம் 3ஆம் தொடரையும் 13ஆம் தொகுதியும் சார்ந்தது. செஞ்சூடேறிய ஏ நீராவியுடன் சேர்ந்து பியை உருவாக்கும். உலோகம் ஏ ஆனது NaOH சேர்ந்து சியை உருவாக்கும் எனில் ஏ, பி, சி எவை எவை என வினைகளுடன் எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 113 இருக்குது. பேஜ் நம்பர் 113 எடுத்துக்கோங்க. 113 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் உயர் சிந்தனைக்கான வினாக்கள் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டின். இதுதான் உயர் சிந்தனை வினாக்கள், அதனால் ஊன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இதில் ஊ1 இந்த ஈக்குவேஷன் எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் காரங்களுடன் வினை இதுலேருந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் காரங்களுடன் அது வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மேலே வந்து சோடியம் ஹைட்ராக்சைடுடன் அலுமினியம் வினை புரிந்து அலுமினேட்டுகளை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஈக்குவேஷன் கீழே இது வந்து சோடியம் மெட்டா அலுமினேட், இது கீழே வந்து இது எழுதிக்கோங்க அதனோட நேமை. சிலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ண பிறகு ஏனா என்ன, பினா என்ன, சினா என்னன்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அதை அதே பேஜில் மேலே எழுதிக்கோங்க. மார்க் பண்ணியிருக்கோம்லாம். ஸோ அதே பேஜில் அப்படியே மேலே எழுதிக்கோங்க. ஏ என்பது அலுமினியம் AL, B என்பது அலுமினியம் ஆக்சைடு Al2O3, C என்பது சோடியம் மெட்ரா அலுமினேட் NaAlO2. இதுவும் வந்து இந்த ஃபஸ்ட் கொஸ்டினில் உள்ள ஆன்சர்ஸ் கூட சேர்த்து எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், எந்த அமிலம் அலுமினிய உலோகத்தை செயல்படா நிலைக்கு உட்படுத்தும், ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் 118 எழுதியிருக்கேன். ஆன்சர் வந்து நீர்த்த மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம் அலுமினியத்தை செயல்படாத நிலையில் வைத்துவிடும். அலுமினியத்தின் மேல் பகுதியில் ஆக்சைடு படலம் உருவாகுவதால் அதன் வினைபடும் திறன் தடுக்கப்படுகிறது. இதான் வந்து உயர் சிந்தனைக்கான வினாக்கள் உள்ள செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இது எழுதி வச்சுக்கோங்க.
Next third question. Third question உள்ள ஃபஸ்ட்டு ஏ பிரிவில் உள்ள கொஸ்டின் என்னென்னா, HF மூலக்கூறில் உள்ள H மற்றும் Fக்கு இடையில் உள்ள பிணைப்பு எது? ஆன்சர் வந்து அயனி பிணைப்பு. அது பக்கத்தில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பி பிரிவில் உள்ள கொஸ்டின், இப்பிணைப்பை அறிய உதவும் ஆவர்த்தன பண்பு எது? அதுக்குள்ள ஆன்சர் வந்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை. அதுவும் பக்கத்தில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் சி பிரிவில் உள்ள கொஸ்டின் வந்து இப்பண்பு தொடரிலும் தொகுதியிலும் எவ்வாறு வேறுபடுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதில் எழுதியிருக்கேன். தொடரில் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக செல்லும்போது எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகரிக்கும். தொடரில் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாக செல்லும்போது எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகரிக்கும். ஏனெனில் அணுக்கருவின் சுமை அதிகரிக்கும் போது எலக்ட்ரான் கவர்ச்சி விசை அதிகமாகும். ஏனெனில் அணுக்கருவின் சுமை அதிகரிக்கும் போது எலக்ட்ரான் கவர்ச்சி விசை அதிகமாகும். தொகுதியில் மேலிருந்து கீழாக இறங்குகையில் எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைகிறது. தொகுதியில் மேலிருந்து கீழாக இறங்குகையில் எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைகிறது. ஏனெனில் ஆற்றல் மட்டத்தின் எண்ணிக்கை அதிகமாகிறது. இந்த ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டின் உள்ள சி பிரிவில் உள்ள ஆன்சர். அப்படி காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. யூனிட் 8ல் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இதில் கொடுத்துருக்கக்கூடிய 3 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.